ஊழியர் சுவிசேஷ நடத்துவார். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் அன்பான அன்பு உள்ளங்களை, மீண்டுமாய் ஒரு புதிய வார்த்தையோடு உங்களை நான் சந்திப்பதில் நான் மிகவும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். பிதாவாகிய தேவனும் குமாரனாகிய இரட்சகரும் பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமையும் கனமும் துதியும் புகழும் உண்டாவதாக. இன்றைய நாளிலும் 24ஆம் தேதி 10வது மாதம் 2025 வெள்ளிக்கிழமை இந்த காலை வேளையிலும் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களை நமக்கு சொல்லுகிறது. யாக்கோபின் புஸ்தகம் முதலாவது அதிகாரம் 21வது வசனத்தை வாசிக்க கேட்போமா இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆகையால் நீங்கள் எல்லா விதமான அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு உங்கள் உள்ளத்திலே நாட்டப்பட்டதாயும் உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமையும் உள்ளதாயிருக்கிற வசனத்தை சாந்தமாக ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி இந்த நாட்களிலே இந்த வார்த்தை இந்த நாட்களிலே நமக்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான அன்பு பிள்ளைகளை, இந்த நாளிலும் ஆண்டவருடைய ஊழியக்காரராகிய யாக்கோபு இந்த நாட்களிலே எழுதுகிறார் இப்படியாக, எப்படி என்றால், நீங்கள் எல்லா விதமான அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் ஒழித்துவிட்டு என்று சொல்லி இந்த நாட்களிலே சொல்லப்படுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய உள்ளத்திலே உருவாகிற எல்லா விதமான கொடிய காரியங்கள், அழுக்குகள், துர்க்குணங்கள் எல்லாவற்றையும் இந்த நாட்களிலே ஒழித்து விடும்படியாக இந்த நாட்களை அவர் சொல்லுகிறார். ஏன் அப்படியாக என்று சொல்லுகிறார் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிற வேளையிலேயே வேதம் சொல்லுகிற இந்த நாட்களிலே உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமை உள்ளதாயிருக்கிற வசனத்தை சாந்தமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படியானால் கர்த்தருடைய வசனம் நம்முடைய ஆத்துமாவை இந்த நாட்களிலே ரட்சிக்கும். சங்கீதம் 107:20 சொல்லுகிறது, அவர் வசனத்தை அனுப்பி அவர்களை அழிவுக்கு விலக்கி காக்கிறார் என்று. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு எவன் கர்த்தருடைய வார்த்தையிலே வசனத்திலே இந்த நாட்களிலே நிலைத்திருக்கிறானோ அவனுடைய வாழ்க்கையிலே தான் இந்த நாட்கள் ஒரு பரிபூர்ண ரட்சிப்பு உருவாகிறதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அருமையான அன்பு பிள்ளைகளே, அந்த வார்த்தையை நாங்கள், கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் அனுதினமும் தியானிக்கிற வேளையிலே, அனுதினமும் நாங்கள் அந்த வார்த்தையை நாங்கள் வாசிக்கிற வேளையிலே, அந்த அனுதினமும் அந்த வார்த்தையை இந்த நாட்களிலே நாங்கள் நம்முடைய சிந்தைக்குள்ளே எடுத்துக்கொள்ளுகிற வேளையிலே, நம்முடைய சிந்தனையில் உள்ள அழுக்கான காரியங்கள், துர்க்குணங்கள், கொடிய காரியங்கள் எல்லாம் இந்த நாட்களிலே நீங்கி ஒரு சாந்தமுள்ள குணம் இந்த நாட்களிலே நமக்குள்ளே இந்த நாட்களிலே வருகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அதைத்தான் அவர் சொல்லுகிறார் இந்த நாட்களிலே, உங்கள் ஆத்துமாக்களை ரட்சிக்க வல்லமுள்ளதா இருக்கிற வசனத்தை எப்படியாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், சாந்தமாய் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நமக்குள்ளே சாந்தம் வர வேண்டுமா இருந்தால், கர்த்தருடைய வார்த்தையை இந்த நாட்களை நாங்கள் தியானிப்போமா இருந்தால், கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் நேசிப்போமா இருந்தால், நமக்குள்ளே அந்த சாந்தம் இந்த நாட்களிலே வருகிறதை அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு நம்முடைய சிந்தனையிலே இந்த நாட்களை நாங்கள் அழுக்கையும் கொடிய துர்க்குணத்தையும் இந்த நாட்களை வைத்திருப்போமாயிருந்தால் நமக்குள்ளே அந்த சாந்தம் இந்த நாட்களிலே உருவாக முடியாது. அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்படிப்பட்ட சூழ்நிலையை நாங்கள் வாழ்வோமா இருந்தால் கோபம், மூர்க்கம், அழுக்கான காரியங்கள், கொடிய துர்க்குணங்கள், வஞ்சகம் தீர்க்க வேண்டும் என்று நினைக்கிற காரியங்கள், மன்னிக்க முடியாத காரியங்கள், இப்படியான காரியங்களை நம்முடைய சிந்தனையில நாங்கள் வைத்துக் கொண்டிருப்போமா இருந்தால் கர்த்தருடைய வசனம் நமக்குள்ளே ஒரு கிரியை செய்யாது என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே நமக்குள்ளே கிரியை செய்ய வேண்டுமா இருந்தால் முதலாவது நம்முடைய சிந்தனையை இந்த நாட்களிலே சுத்தப்படுத்த வேண்டும். அந்த சிந்தனையை சுத்தப்படுத்துவதற்கு இந்த நாட்களிலே கர்த்தருடைய ஆவியானவராலே தான் ஆகும் என்பதை முதலாவது பார்க்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆவியிலே நிறைந்து இந்த நாட்களிலே நாங்கள் அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி துதித்து அவருடைய வார்த்தையை இந்த நாட்களிலே நாங்கள் அங்கே வாசித்து வாசித்து இந்த நாட்களிலே வருகிற வேளையிலேயே கர்த்தருடைய ஆவியானவருடைய கிரிகை இந்த நாட்களிலே நம்முடைய சிந்தனையில செய்யப்படும். அப்படியாக ஆவியானவர் இந்த நாட்களில் நம்முடைய சிந்தையை நிரப்புகிற வேளையிலே நம்முடைய அழுக்குகள், கொடிய துர்க்குணங்கள் எல்லாம் நம்முடைய சிந்தனைகளை விட்டு இந்த நாட்களிலே போகும். ஏனென்றால் இன்றைக்கு பாருங்கள், சத்ருவானவன் முதலாவது நம்முடைய சிந்தனையைத்தான் தாக்குகிறான். நம்முடைய சிந்தனையில தான் இந்த நாட்களை காரியங்களை போடுகிறான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த காரியம் நடக்காது, இந்த உனக்கு இப்படியான ஒரு அவமானம் வந்து விட்டதா, அந்த அவமானத்துக்கு நீ பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்று சொல்லி சிந்தனையில தான் அந்த யோசனை வருகிறதை ஒழிய முதலாவது கர்த்தருடைய பிள்ளைகளே நம்முடைய இருதயத்திலே இல்லை. அதற்கு பின்பாக இந்த நாட்களை இன்னும் அதை தியானிக்கிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, அப்ப சிந்தனையிலே இருந்து இருதயத்துக்குள்ளே வருகிற வேளையிலேயே அவன் என்ன செய்கிறான், அந்த காரியத்துக்கு பழிக்கு பழி வாங்குகிற காரியத்தை இந்த நாட்களிலே செய்கிறதை பார்க்கிறோம். ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் சிந்தனையில் இந்த நாட்களை போட்டு இந்த நாட்களை சாந்தமாக அந்த வசனத்தை ஏற்றுக்கொள்வோமா இருந்தால் நம்முடைய இருதயத்திலே அந்த சாந்தம் வரும். அதற்கு பின்பாக நாங்கள் செய்கிற காரியம் இருதயத்தில் நிறைவான இந்த நாட்களிலே ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தி அவருடைய நாமத்தை நாங்கள் உயர்த்தி மகிழ்வோம். அருமையான அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த வாக்குத்தத்தங்கள் இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதமாக இருந்தால் இந்த வாக்குத்தத்தங்களை பின்பற்றுங்கள். உங்களுடைய சிந்தனைகளை இந்த நாட்களை சுத்திகரியுங்கள். கர்த்தருடைய வசனத்தை சாந்தமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய வாழ்க்கையை திடப்படுத்துவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக.
ஆமீன், ஆமீன். வாக்குத்தத்தத்தை அந்த கூடாக தேவ ஊழியர் சுசேகரிப்பின் வானவர்கள் வழிநடத்தினார். உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று விசுவாசிக்கிறோம். கர்த்தர் தாமே அந்த வார்த்தைகளுக்கு கூடாக வழி நடத்தி விசுவாசிக்கிறோம். கர்த்தருடைய கரத்தில் ஒப்புவிப்போம். நாங்கள் இந்த வேளையிலும் ஜீவ வார்த்தையோடு தேவ ஊழியர் பாஸ்டர் கிறிஸ்டினா டைட்டஸ் அவர்கள் இந்திய மண்ணிலிருந்து எடுத்து வருகிறார். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமீன்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த அருமையான தருணத்திலே கிறிஸ்துவ நாமத்தினாலே உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிற நாலு ஒரு காரியத்தை குறித்து தியானிக்க போகிறோம். சங்கீதத்தின் புத்தகம் 103ல 8வது வசனம் வாசிக்கலாமா? கர்த்தர் உருக்கமும் இரக்கமும் நீடிய சாந்தம் மிகுந்த கிருபையும் உள்ளவர். ஏற்கனவே ரெண்டு விஷயத்தை பார்த்துட்டோம். இது மூன்றாவது நான்காவது விஷயத்தை பார்க்க போகிறோம். மூன்றாவது நான்காவது என்ன? நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவர். ஆமேன், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவர் தான் சாந்தம் உள்ளவர். மனுஷனால என்ன செய்ய முடியலங்க, அதை ஃபாலோ பண்ண முடியல. சாந்தம் அப்படின்னா என்ன? ஜென்டில்னஸ். அது வந்து இது வந்து நீடிய சாந்தம், லாங் ஜென்டில்னஸ். இது வந்து நம்ம கிட்ட இருக்குமா அப்படின்னு பாத்தீங்கன்னா மனுஷன்கிட்ட மேக்சிமம் இருக்க மாட்டேங்குது. அது யாரா இருந்தாலும் சரி, கிறிஸ்தவங்கள் யாரா இருந்தாலும் அது வந்து அவர்கிட்ட பார்க்க முடியல, சாந்தத்தை பார்க்க முடியல. எப்படிப்பட்ட நிலையில சாந்தம் அப்படின்னா, நம்ம ஒருத்தங்க அவமானப்படுத்தும் பொழுது, நம்ம வந்து தண்டிக்கப்படும் பொழுது, நம்ம வந்து குற்றவாளியா காட்டப்படும் பொழுது, தப்பே பண்ணலை ஆனா நம்மளை ஒருத்தவங்க வந்து தப்பா பேசுறாங்க, அப்ப நம்முடைய குணம் எப்படி இருக்கு அப்படிங்கிறதா இங்க சொல்லப்படுகிறது. ஆண்டவர் ஒரு தப்பும் பண்ணல, ஆனா சிலுவைக்கு முன்பாகவே ரொம்ப அவமானப்படுத்தப்பட்டார் இல்ல, காரி உமிழப்பட்டார், தலையில குட்டி யார் குட்டினது அப்படின்னு சொல்லலாம் கேட்கிறாங்க. அப்படிப்பட்டதான அவமானங்களுக்கு மத்தியில கர்த்தர் எதுவுமே பேசல. அதுதான் நீடிய சாந்தம். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு சிலுவையிலே முன்மாதிரியாய் காண்பித்து போன இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற நீங்களும் நானும் அதை பின்பற்றுகிறோமா? நம்மளை யாராவது டச் பண்ணிட்டா, அதாவது நம்முடைய காரியங்களை தொட்டுட்டா நம்ம உடனே அதை என்ன செய்யறோங்க, பொங்கி எழுறோம். நம்ம சுய நீதியை வெளிப்படுத்த ஆசைப்படுறோம். ஆனா தேவ நீதினு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை நம்ம என்ன செய்யணுமா, வெளிப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அதுதான் நீடிய சாந்தம் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. ஆமென். மோசே சொல்வாரு, இவன் ரொம்ப சாந்தம் உள்ளவன், நல்லா சாந்தம் உள்ளவன் தான் சொன்னார். ஆனா மோசேக்கே கோவம் வந்துருச்சு இல்லைங்களா? இயேசு கிறிஸ்துக்கு கோவம் வரலையா? கோவம் வந்துச்சு. அவருடைய ஆலயத்தை தீட்டுப்படுத்தும் போது கோவம் வந்துச்சு. அது வந்து நியாயமான கோபம். ஆனா அவர் அவமானப்படும் பொழுது கோவப்படவில்லை. ஆமென். அதுதான் இங்க நீடிய சாந்தம் என்று சொல்லப்படுகிறது. அது மாத்திரம் இல்ல, இந்த இடத்துல இன்னொரு விஷயம் சொல்லப்படுகிறது. அவருடைய காரியத்துல மிகுந்த கிருபையும் உள்ளவர். What is mean by கிருபை அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு பேர் வந்து கிரேஸ் ஆஃப் காட். அதுக்கு பேர் என்னங்க? Grace of God. கிருபைனால கிரேஸ் தான். ஆனா இது தெய்வனிடத்திலிருந்து வருகிற கிருபை அப்படின்னா இதுக்கு பேரு. அப்ப மிகுந்த கிருபையும் உள்ளவர் அப்படின்னு வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு நீங்களும் நானும் அந்த கிருபை பெற்றுக்கொண்டு இருக்கிறோம். கிருபைனாலே நமக்கு நோவா தான் ஞாபகத்துக்கு வருவார் இல்லைங்களா? புதிய ஏற்பாட்டுலதான் கிருபை இல்லை, பழைய ஏற்பாட்டுல கிருபை வந்துடுச்சு அப்படின்னா நோவா தான் ஞாபகத்துக்கு வருவார். ஏன்னா கிருபை, அவர் கண்களில கிருபை கிடைத்ததுன்னு நோவாவுக்கு தான் எழுதப்பட்டிருக்கு. அப்ப இன்றைக்கு பாருங்க, மொத்த உலகமும் தப்பு பண்ணிக்கிட்டு இருக்கு, அவர் மட்டும் ஆண்டவர் பக்கம் நிக்கிறார். இன்னைக்கு உலகம் எப்படி வேணா இருக்கலாம், உலகத்துல எல்லாரும் எப்படி வேணா வாழலாம். ஆனா நீங்களும் நானும் வித்தியாசமா வாழ்ந்துதான் ஆகணும். காரணம் என்னன்னா, அந்த கிருபையை உங்க மேல கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆமீன், ஹல்லேலூயா. அந்த கிருபையை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளால தப்பு பண்ண முடியாது, திருட முடியாது, பொய் சொல்ல முடியாது, மற்ற காரியங்களை செய்ய முடியாது, ஆண்டவருக்கு விரோதமாய் செயல்பட முடியாது, திருச்சபைக்கு விரோதமாய் செயல்பட முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த கிருபை அவர்களை தாங்கி கொண்டு வருகிறது. ஆமீன். நோவாவை சுத்திலுமே எல்லாருமே கெட்டவங்க இல்லைங்களா? நோவா மட்டும் கிடையாது, நோவா தவிர எல்லாரும் கெட்டவங்க. அதுல அந்த குடும்பம் இருந்து இந்த குடும்பம் சொல்லவே முடியல பாருங்க. நோவா குடும்பம் மட்டும்தான் தேவனுக்குள்ளாக வாழுகிற குடும்பமா இருந்தது. ஆமீன். அது நோவா நிமித்தம் அந்த குடும்பம் காப்பாற்றப்பட்டதாக வேதம் சொல்லுகிறது. அப்படின்னு எனக்கு யோசித்து பாருங்க பிள்ளைகளே, உலகமே தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க ஒத்த மனுஷன் கெத்தா நின்னா பாருங்க, அதுதான் கிருபைன்னு சொல்றது. இன்னைக்கு அப்படித்தான் உங்களை என்ன எதிர்பார்க்கிற இந்த உலகமே தப்பா இருக்கலாம், இந்த உலகமே தாறுமாறா இருக்கலாம், இந்த உலகமே வேறு விதமா இருக்கலாம். ஆனா நீங்களும் நானும் அவருக்கு முன்பாக நிற்கணும். ஆமீன். அதை தான் கர்த்தர் சொல்றாரு. அதனாலதான் நோவா இன்றைய வரை பேசப்பட்டு கொண்டே வருகிறார். அந்த மிகுந்த கிருபையை நம்ம மிஸ் பண்ணாம இருக்கணும். அதனால இன்றைக்கு கர்த்தர் அப்படி இருக்கிறாராம், அவர் போல நீங்களும் நானும் வாழணும், அவ்வளவுதான். அதனால ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இந்த வாசிக்கப்பட்ட வார்த்தைக்காக நன்றி, அவருடைய வியாக்கியானங்களுக்காக நன்றி. கர்த்தர் எங்க கூட பேசியிருக்கீங்கப்பா. எத்தனை பேர் அருமையான காரியத்தை பேசியிருக்கிறீங்க, அதற்காக நன்றி. உம்மை போல நாங்களும் மாற வாஞ்சிக்கிறோம், அதை எங்களுக்கு செய்வீராக. கேட்கிற கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you all.
ஆமீன், ஆமீன். தேவ ஊழியர் பாஸ்டர் கிறிஸ்டினா டைட்டஸ் அவர்கள் எடுத்து வந்த ஜீவ வார்த்தை கூட கடந்து சென்றோம். நாங்கள் இந்த வேளையிலும் தேவ ஊழியர் சௌரி ஐரீன் அவர்கள் துபாய் தேசத்திலிருந்து அடுத்து வருகிற ஜீவ மன்னா கூடாக கடந்து செல்வோமா? உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமான சங்கமம் தமிழ் கிறிஸ்தவ வானொலி நேயர்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய மன்னா: கர்த்தர் உன் வீட்டில் ஆசீர்வாதத்தை ஊற்றுகிறார், இனி குறைவை நீ காணாதிருப்பாய். யோபு 5:2. பிரியமானவர்களே, கர்த்தர் தரும் மன்னா, உன் வீட்டில் ஆசீர்வாதத்தை ஊற்றுவேன், நீ குறைவை காணாதிருப்பாய். இதுவரை ஆசீர்வதிக்கப்படாமல் அநேக குறைகளுடன் காணப்படுகிற உங்களுக்கு தேவன் நிறைவான ஆசீர்வாதத்தை தரப்போகிறார். இழந்து போன ஆசீர்வாதத்தை திரும்ப பெற்றுக்கொள்ளப் போகிறீர்கள். ஒருவேளை ஆசீர்வாதங்கள் வருவதைப் போல இருக்கும், ஆனால் ஆசீர்வாதமே இல்லாமல் இருக்கலாம். தேவன் சொல்லுகிறார், உன்னை ஆசீர்வதிக்கிறவனை ஆசீர்வதிப்பேன். இன்று நீங்கள் மற்றவர்களை ஆசீர்வதிக்கிறவர்களாக இருங்க. நீதிமானுடைய சிரசின் மீது ஆசீர்வாதம் தங்கும். கர்த்தருக்கு பிரியமான நீதிமானாக இருங்கள். கர்த்தரை நம்புங்கள், செழிப்பீர்கள். கர்த்தரை நேசிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தருக்கு பிரியமானவனை தேவன் ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார்.
தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்கு பிரியமாக நடந்து கொள்ளுங்கள். அவருக்கு சிநேகிதனாய் நடந்து கொள்ளுங்கள். இழந்து போன எல்லா ஆசீர்வாதங்களையும், தொலைந்து விட்ட ஆசீர்வாதங்களையும், காணாமல் ஆக்கப்பட்ட ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் உங்கள் முன்னிலையில் தாராளமாய் கொண்டு வந்து தரப்போகிறார். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். God bless you.
ஆமீன், ஆமீன். தேவ ஊழியர் சகோதரி ஐரீன் அவர்கள் துபாய் தேசத்திலிருந்து எடுத்து வந்த ஜீவமன்னா கேட்டோம். உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என விசுவாசிக்கிறோம். நாங்கள் இந்த வேளையிலும் தேவ ஊழியர் சகோதரி வாணி வெங்கட் அவர்கள் போர்னியோ தேசத்திலிருந்து எடுத்து வருகிற ஜீவ வார்த்தையோடு கடந்து செல்வோம். சங்கீதம் 81:7, நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். கேட்போம், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கென்று தேவன் நமக்கு அருளியிருக்கிற ஜீவ வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் 81வது சங்கீதம் 7வது வசனம். நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். எனக்கு அருமையான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் நீங்கள் எடுக்கிற தீர்மானங்கள், முடிவுகள் இவை யாவற்றிலும் கர்த்தர் துணை நின்று ஆசிர்வதிக்கின்ற நாளாய் வாக்கு பண்ணி உள்ளார். இன்றைக்கும் அநேகருடைய வாழ்க்கையில் நீங்கள் கடந்து போகின்ற சூழ்நிலைகள் கெபியின் அனுபவமாகவோ, அக்னிச்சூளையின் அனுபவமாகவோ, கரை புரண்டு ஓடுகின்ற வெள்ளத்தின் அனுபவமாகவோ, எதுவாக இருந்தாலும் இன்றைக்கு உங்களின் சூழ்நிலைகளின் மத்தியில் கர்த்தர் வாசம் பண்ணுகின்றார். சூழ்நிலைகளை கடக்கும்படி பலனை தருகின்றார். தப்பித்துக் கொள்ள வழியையும் போக்கையும் உண்டு பண்ணுகின்றார். மனித தயவுகளை, அதிகாரிகளின் தயவுகளை கிடைக்க பண்ணி ஆசிர்வதிக்கின்றார். இந்த வார்த்தையை கேட்கிற விசுவாசிக்கிற நீங்கள் அற்புதங்களை காண்பீர்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைக்கும் நாம் தானியேலின் புஸ்தகம் 3வது அதிகாரத்தை வாசிக்கையில் அங்கே நேபுகாத்நேச்சார் தான் உண்டாக்கின பொற்சிலையை வணங்காதபடியினால் கடுங்கோபம் உண்டாகி தானியேலின் நண்பர்களை 7 மடங்கு சூடாக்கப்பட்ட அக்கினி சூளையில் கட்டுண்டவர்களாக போட்டனர். தானியேலின் நண்பர்கள் அந்த இடத்தில் உறுதியான விசுவாசத்துடன் தாங்கள் ஆராதிக்கின்ற தேவன் தங்களை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார் என்ற உறுதியோடும் தங்களின் தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை தெரிவிக்கும் பொழுது கர்த்தர் எரிகிற அக்கினி சூளைக்கும் ராஜாவாகிய உம்முடைய கைக்கும் நீங்கலாக்கி விடுவிப்பார் என்று கூறுகிறதையும் தேவனும் அவர்களின் விசுவாசத்திற்கு பதில் தரும்படியாய் அக்கினி சூளையின் நடுவில் 4 பேர் விடுதலையாய் அக்னியின் நடுவில் உலாவுகிறதை அங்கிருக்கும் யாவரும் காணும்படி பதில் செய்து விடுவித்தார் என்பதை வாசித்தருகின்றோம். இன்றைக்கு எனக்கருமையானவர்களே, உங்களின் சூழ்நிலைகள் கூட நீங்கள் கடந்து போக முடியாதபடிக்கு 7 மடங்கு தாக்குகிறதாய் காணப்படுகின்ற வியாதிகளோ பற்றாக்குறைகளோ தடைகளோ பலவீனங்களோ எவைகளாக இருந்தாலும் தானியேலின் நண்பர்களின் விசுவாச அறிக்கையைப் போல எங்கள் தேவன் தப்புவிக்க வல்லவர் என்று விசுவாசித்து அறிக்கை செய்யுங்கள். தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கும் பொழுது மனுஷனால் என்ன செய்ய முடியும்? உலகில் உள்ளவனை காட்டிலும் உங்களில் இருக்கிறவர் பெரியவர் என்பதை அவராலே எதிராயிருக்கிற சேனைக்குள்ளே பாய்ந்து செல்லவும் முடியும், தடைகளாயிருக்கின்ற மதில்களை தாண்டவும் முடியும் என்ற நம்பிக்கையும் உறுதியும் உங்களுக்குள் இருக்குமானால் இன்றைக்கே உங்களின் அற்புதத்தின் நாள், இன்றைக்கே உங்களின் ஆசீர்வாதத்தின் நாள். வார்த்தையை விசுவாசியுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வீர்கள். நெருக்கத்திலே நீ கூப்பிட்டாய், நான் உன்னை தப்புவித்தேன். ஆமேன். இன்றைக்கும் இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்களில் யாரேனும் உங்களின் பாவங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை அறியாமலும் விசுவாசியாமலும் இருப்பீர்களானால் இன்றைக்கு உங்களை ஒப்பு கொடுத்து விசுவாசியுங்கள். உங்களின் பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விடுதலையாகி ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இந்த வார்த்தைகள் மூலமாக கர்த்தர் இன்று உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.